கடந்த எட்டாம் தேதி தொடங்கி நேற்று வரை இந்தியா ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர் நகரில் நடைபெற்ற ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பதினெட்டாவது பிரவாசி பாரதிய திவாஸ் மாநாட்டில் மஇகாவின் முன்னாள் தலைவரும் முன்னாள் சுகாதார அமைச்சருமான தான்ஸ்ரீ டாக்டர் எஸ் சுப்பிரமணியத்திற்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்தியா மற்றும் மலேசியாவின் இருவழி உறவை மேம்படுத்துவது உட்பட நாட்டு மக்களின் நலனுக்காக ஆற்றிய சேவைகளை அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு பிரவாசி பாரதிய சம்மன் விருது நேற்று வழங்கப்பட்டது. ஈராயிரத்து எட்டு முதல் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரையில் மலேசியாவின் மனிதவள அமைச்சராகவும் சுகாதார அமைச்சராகவும் சேவையாற்றிய டாக்டர் எஸ் சுப்பிரமணியம் மலேசியாவில் உள்ள இந்திய சமூகத்தின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான முயற்சிகளை செயல்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். பொது சேவை மற்றும் அரசியல் ஆகிய துறைகளில் தமது நீண்டகால சேவையை பாராட்டி வழங்கப்பட்ட இவ்விருது உலகளாவிய, குறிப்பாக மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்திய சமுதாயத்திற்கு கிடைத்த ஓர் அங்கீகாரம் என்று டாக்டர் சுப்பிரமணியம் கூறினார்.
இந்த விருதானது நிச்சயமாக ஒரு நிலையிலே எனக்கு ஒரு மன நிறைவை கொடுத்திருந்தாலும், இது தனிப்பட்ட முறையிலே எனக்கும் என் குடும்பத்திற்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கக்கூடிய அதே நேரத்திலே மலேசியா வாழ் இந்துக்க இந்தியர்களுக்கும் என்னுடைய நீண்ட நாள் பொது சேவைக்கும் இது ஒரு அங்கீகாரமாக இருக்கிறது கண்டு ம நிறைவு அடைகின்றேன்.
நாட்டின் பல்வேறு இடங்களில் வாழும் இந்தியர்கள் தமது பண்பாடு, மொழி, கலை, கலாச்சாரம், சமயம் போன்றவற்றை பாதுகாப்பதற்காக பல நடவடிக்கைகளையும் சேவையும் செய்து வருகின்றனர். அத்தகைய சேவையை அங்கீகரித்து வழங்கப்படும் இது போன்ற விருதுகள் அவர்களுக்கு ஊக்குவிப்பாக அமைவதோடு மேலும் தமது சேவைகளை செவ்வனே செய்வதற்கு உந்துதலாக அமையும் என்று டாக்டர் சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
பரவலாக இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்களுக்கும் இந்திய நாட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உறவு. ஏனென்றால் இந்திய வம்சாவளி பரவலாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏராளமான ஆற்றல் இருக்கின்றது, அறிவாற்றல் இருக்கின்றது, நுணுக்கமான துறைகளிலே நுணுக்க அறிவும் இருக்கின்றது, சில பல நாடுகளிலே பொருளாதார வளர்ச்சியும் இருக்கின்றது.
இதனிடையே இம்முறை பல நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேருக்கு பிரவாசி பாரதிய சம்மன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட நிலையில் தமது பெயரை முன்மொழிந்த மலேசியாவில் உள்ள இந்திய தூதரகத்திற்கு டாக்டர் சுப்பிரமணியம் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.